நிதிக்குழுவோட தலைவர்களை நம்ம ஷார்ட்கட்டோட வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேசி நியோகி. நிதி அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா யோக்கியமானவங்கள்ட்ட தான் அந்த பொறுப்பை வந்து கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு பொறுப்பே யோக்கியமானவங்கள்ட்ட கொடுப்பாங்க. செகண்டு 2 அப்படின்றப்ப 2 கண்கள், 2 கண்ணை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ கண்தானம், கே சந்தானம் அப்படின்றது 2 அப்படின்னா 2 கண்ணு ஞாபகம் வச்சுக்கணும். கண்தானம் அப்படின்றத நம்ம வந்து ரைமிங்காக சேர்த்து படிச்சுக்கணும். 3 அப்படின்னா ஏகே சந்தா அவர்கள். 3 அப்படின்றது முட்டு, 3 முட்டு, முட்டு சந்து. ஓகேவா? சந்தா அப்படின்றது சந்து. 4 அப்படின்னா PV Rajamannar. 4 அப்படின்றத நான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ராஜா, நான் தான் மன்னர், நான் ராஜா, அதே மாதிரி மன்னர் அப்படின்ற மாதிரி படிக்கணும். 5 அப்படின்னா மகாவீர் தியாகி. மகாவீர் தியாகி. 5 பிள்ளை 5 பெண் குழந்தைகளை பெத்துட்டாங்க அப்படின்னா அவங்க பெரிய தியாகம் பண்ண வேண்டியது இருக்கும். ஓகேவா? 5 அப்படின்னா தியாகம். நம்ம பழமொழியிலாம் கேட்டிருப்போம்ல, 5 பெண் குழந்தைகளை பெற்றால் அரசனும் ஆண்டி ஆவான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அப்போ 5 அப்படின்னா தியாகம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வைங்க. 6 அப்படின்னா கே பிரம்மானந்த ரெட்டி. அறுசுவை உணவும் ரொம்ப பிரமாதமாக இருக்கு. 7 அப்படின்னா JM salad. 7வது நாள் எனக்கு ரெஸ்டான நாள். ஸோ நான் அன்றைக்கி வந்து வெளியில் போய் சாலட் சாப்பிடுவேன். ஓகேவா? ஃப்ரூட் சாலட் சாப்பிடுவேன். 7வது நாள் ரெஸ்ட்டு, நான் சாலட் சாப்பிடுவேன். 8 அப்படின்னா YB Chavan. ஓகேவா? எனக்கு எட்டாத ஒரே இடம் வானம் மட்டும்தான், சவான். ஓகேவா? எட்டாத ஒரே இடம் சவான். 9 அப்படின்னா NKP Salve. திருநங்கைகள் மேக்சிமம் வந்து இந்த சாலு, இந்த சாரீ இதெல்லாம் வந்து போடுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அப்போ 9 அப்படின்னா சால்வே, சால்வை போடுறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 10 அப்படின்னா பந்து. ஓகேவா? கேசி பந்த், 10 பந்த், அது ஒரே மாதிரி இருக்கு, நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். 11 அப்படின்னா AM Khusro. 11th 10th முடிச்சுட்டு 11த்துக்கு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரே குஷி தான். ஓகேவா? 10th ஒன்று கடந்துட்டோம் அப்படின்னா 11th அப்படின்றது நமக்கு ஒரே குஷி. அப்போ AM Khusro. 12 அப்படின்னா சி ரங்கராஜன். 12th முடிச்சிட்டா போதும், நான் ரங்கராஜன். ஓகேவா? 4 அப்படின்னா நான் ராஜா, நான் மன்னர் அப்படின்றத நம்ம முடிச்சிடறோம். 12th முடிச்சுட்டு காலேஜுக்கு போகிறோம் அப்படின்னா நான் ரங்கத்தனமாக ராஜாவாக இருப்பேன், ரங்கராஜன் நான் அப்படின்ற மாதிரி படிக்கணும். 13 அப்படின்னா விஜய் எல் கேல்கர். ஓகேவா? 13 அப்படின்ற நம்பர் வந்து மேக்ஸிமம் வந்து அதை வந்து ஒரு நெகட்டிவாக வந்து சொல்லுவாங்க. ஆனால் விஜய்க்கு ரொம்ப பிடிச்ச நம்பர் 13 அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். 14 அப்படின்றப்ப YV Reddy. ஓகேவா? YV Reddy. 14 பிப்ரவரி 14 அன்னைக்கு என்ன சாப்பிட்றாங்க அப்படின்னா அதிகமாக ரொட்டியை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கேக்கு, ஐஸ்கிரீம் இதெல்லாம் விட்டுட்டு இந்த தடவை ரொட்டி வாங்கி சாப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 15 லாஸ்ட், அப்போ NK சிங்கு, சிங்கம் மாதிரி இருந்தது லாஸ்ட்டாக இருந்தவர். இப்போ 16வது தலைவர் வந்துட்டார். யார் அப்படின்னா அரவிந்த் பனகாரியா. 6 அரவிந்த் பனகாரியா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். Thank you.